الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله خالق كل شيء وهو على كل شيء وكيل. ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم. صدق الله العلي العليم وصدق رسوله الكريم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாவிற்கு மட்டுமே உரித்தாட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தார்களின் மீதும் சத்திய சஹாபாக்களின் மீதும் இங்கு குழுமிருக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை கூறி என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வாரம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு ஷைத்தானை பற்றி. ஷைத்தான் என்பவன் யார்? அவனை குறித்து அல்லாஹ் என்ன விதமான எச்சரிக்கைகள் செய்கின்றான்? அவனால் மனித இனத்திற்கு என்னென்ன கேடுகள் என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் பார்ப்போம். குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அனைத்தையும் அல்லாஹ் தான் படைத்தான். அனைத்தையும், மனிதன், ஜின், ஷைத்தான் என படைத்த அனைத்தையும் படைத்தது அல்லாஹ் தான். அதை தான் அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், அல்லாஹு ஹாலிகு குல்லி ஷைஇன் வஹுவ அலா குல்லி ஷைஇன் வக்கீல். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் படைத்தான், அவன் ஒவ்வொரு பொருளுக்கும் பொறுப்பாளனாகவும் இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீர், தாவரம், பறவைகள், விலங்குகள் கடல்வாழ் உயிரினங்கள், நிலத்தில் வாழக்கூடிய உயிரினங்கள், ஆகாயத்தில் பறக்கக்கூடியவை என்பதாக ஏராளமான படைப்பு, வானவர்கள், ஜின், மனிதர்கள் என அல்லாஹ் அத்தனையும் அல்லாஹ் படைத்தான். ஆனால் இத்தனை படைப்புகளுக்கும் மத்தியிலே அல்லாஹ் சிறப்பு படுத்தியது மனிதனை மட்டும்தான். அந்த சிறப்பு படுத்தியதின் காரணமாக, அந்த சிறப்பு மனிதனுக்கு ஏற்பட்டதின் காரணம் என்னவென்று வானவர்களும் அறிய மாட்டார்கள், அந்த ஜின் இனம் அறியாது, அதிலே இருந்த ஷைத்தானும் அறிய மாட்டான். ஆனால் இந்த நேரத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஒரு பிண்டமாக, களிமண்ணால் ஆன ஒரு படைப்பாக அப்படியே ரூஹ் ஊதப்படாமல் அவங்கள படைச்சு எல்லாம் வச்சிருக்கான். இந்த நேரத்தில் மலக்குமார்கள், இந்த ஜின்னினத்தை சார்ந்த அந்த ஷைத்தான் எல்லோரும் வந்து பார்க்குறாங்க, இது என்ன படைப்பு, இது மற்ற எல்லா படைப்புகளை காட்டிலும் சிறந்ததாம், அப்படி என்ன படைப்பு என்பதாக வந்து வந்து அந்த களிமண்ணை பார்த்து விட்டு செல்கிறார்கள். அப்பொழுது ஷைத்தான் அந்த மனிதனுக்குள்ளாக எப்படியெல்லாம் போயிட்டு உள்ளே போயிட்டு வெளியே வர முடியுமோ எல்லா அந்த துவாரங்கள் வழியாக போயிட்டு வந்துட்டு சொல்கிறான், இது ஒன்றும் பெரிய ஆச்சரியப்படக்கூடிய ஒரு படைப்பல்ல, சாதாரண ஒரு படைப்பு, இதை மிக இலகுவாக வழி கெடுத்து விட முடியும் என்பதாக அங்கே மலக்குமார்களிடத்திலே கூறுகிறார். ஆனால் அது எந்த நிலை? ஆதம் நபிக்கு ரூஹ் ஊதப்படுவதற்கு முன்பாக உள்ள நிலை. அல்லாஹ் ஆதம் நபிக்கு ரூஹை கொடுக்கின்றான். அந்த ரூஹ் எது சம்பந்தப்பட்டது? அல்லாஹுடைய தன்னுடைய தஜல்லி சம்பந்தப்பட்டது. அதிலிருந்து ஒரு மூச்சுக்காற்றை, தன்னிலிருந்து ஒரு மூச்சுக்காற்றை எடுத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய உடலில் செலுத்தும் பொழுது எழுந்து அமர்கின்றார்கள் ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தும்மல் வந்தவர்களாக. அப்போதுதான் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுகிறார்கள். இந்த அல்லாஹ்வுடைய இந்த விசேஷமான அவருடைய தஜல்லியா இந்த மனிதனின் ஆன்மாவாகப்பட்டது. இது அந்த ஷைத்தான் அந்த உடலை ஆய்வு செய்வதற்கு பிறகு அல்லாஹ் ஏற்படுத்தியது. இப்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஒட்டுமொத்த மலக்குமார்களுக்கு முன்னிலையிலும் இந்த ஜின்களுக்கு முன்னிலையும் வைத்து அல்லாஹ் கூறினான், அனைவரும் என்ன செய்யுங்கள், ஆதம் நபிக்கு சஜா செய்யுங்கள் என்பதாகும். அப்பொழுது எல்லா மலக்குமார்களும் சஜா செய்தார்கள்.
ஆனால் இந்த இப்லீஸை தவிர மலக்குமார்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றுவதற்காக சஜா செய்து விட்டார்கள். ஆனால் இப்லீஸ் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தான். ஒரு சஜ்தாவில் முடிச்சுட்டு மறுபடியும் எந்திரிச்சு பார்க்குறாங்க. பார்த்தா ஷைத்தான் அல்லாட்ட வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கான். என்ன வாக்குவாதம்? என்னை விட ஒரு தாழ்ந்த படைப்பு இந்த மனித படைப்பு. ஆனால் அவனுக்கு, அந்த மனிதனுக்கு சஜா செய்ய சொல்லுகிறியா அல்லாஹ்? உனக்கு 1000 சஜா நான் செய்கின்றேன், உனக்கு நான் எத்தனை சஜா என்னாலும் செய்கிறேன், ஆனால் என்ன இல்லை, இந்த மனிதனுக்கு என்னால் சஜா செய்ய முடியாது. ஆனால் ஷைத்தான் இந்த கட்டளை யார் கூறுவது என்பதை சரியாக கவனிக்கவில்லை. இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்த கட்டளை என்பதை அவன் ஏற்க மறுத்துவிட்டான். அப்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதில் சொல்றான், நான் நெருப்பு, என்னுடைய மூலக்கூறு நெருப்பு, அதை விட்டா அப்படியே மேலே போகும். ஆனால் இந்த மனிதன் அற்பமான ஒரு படைப்பு, அதை மண் எடுத்து போட்டேன்னு சொன்னா கீழே போகும். அப்ப நான் பெரியவன் அல்லவா, நான் எப்படி சஜா செய்வது என்பதாக. கண்ணியமானவர்கள், இங்கே தான் சிந்திக்க வேண்டும். இப்ப மலக்குமார்கள்லாம் எந்திரிச்சு பார்க்குறாங்க. முதல் ஒரு சஜா முடிச்சுட்டு பார்த்தா இந்த வாக்குவாதத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்தவொடனே, இந்த ஒரு பத் நசீப், இந்த ஒரு கெட்ட நசீபை நமக்கெல்லாம் ஏற்படுத்தாம போனானே என்பதாக மீண்டும் அடுத்த சஜாவில் மலக்குமார்கள் விழுந்தாங்க. நம்ம அதனால தான் என்ன செய்கிறோம், தொழுகையில 2 சஜாவை பேணுகிறோம். ஒரு சஜா அல்லாஹ் சொன்னதுக்கு, இன்னொன்று அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினாங்க, இந்த கெட்ட நசீபை விட்டு என்னை பாதுகாத்திய அல்லாஹ், எனவே என்ன செய்கிறேன் நான் உனக்கு மீண்டும் ஒரு சஜா செய்ய மலக்குமார்கள் சஜா செஞ்சாங்க. கண்ணியமானவர்களே, இப்படியாக ஷைத்தான் அவனுடைய மனித இனத்திற்கும் அவனுக்குமான மிகப்பெரிய ஒரு எதிரி வினையாக அங்கே உருவாகிறது. இந்த எதிர்வினை உருவாகியதின் காரணம் என்ன நடக்கு செய்ய சகோதரர்களே, பெருமை அடித்தான். எனவே அல்லாஹ் கூறினான், சபிக்கப்பட்டவனாக என்ன செய், இந்த இடத்தை விட்டு நீ வெளியேறி போ என்பதாக அல்லாஹ் அவனை சபிக்கின்றான். எப்பொழுது அல்லாஹ்வுடைய கோபமும் சாபம் உண்டாகிவிட்டதோ உடனடியாக நரகமும் தண்டிப்பதும் தான் அங்கே அல்லாஹ்வுடைய விளக்கம். ஆனால் ஷைத்தான் அந்த இடத்துல அதிகமான விஷயங்களை கேட்டு வாங்குகிறான். என்ன கேட்டு வாங்குகிறான்? அப்ப சொல்றான், யா அல்லாஹ், மறுமை நாள் ஒன்று இருக்கல்லவா, இந்த மனிதர்களை எல்லாம் இவனுக்காக தானே என்ன நீ இன்னைக்கு பகைச்சிட்ட, இவனால தானே எனக்கு இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு இழிவு. ஆனால் இந்த மனிதர்கள் எல்லாம் உன்னை என்ன செய்வாங்க, மறுப்பார்கள். இவர்களும் உன்னை அதிகமாக நரகத்திற்கு இட்டு செல்லக்கூடியவர்களாக நான் இவர்களை ஆக்கி விடுவேன் என்பதாக அந்த மனிதர்களை குறித்து அவன் அல்லாஹ்விடத்தில் சில விஷயங்களை பேசுகிறான். அப்பொழுது ஷைத்தான் கூறிய வார்த்தை என்னவென்று சொன்னால், எனக்கு சிறிது அவகாசம் கூடிய அல்லாஹ், எதுவரை மறுமை நாளை நீ ஏற்படுத்துவாயே அந்த தினம் வரை, உலக அழிவு நாளை நீ ஏற்படுத்துவாயே அந்த நாள் வரை எனக்கு ஒரு பிற்படுத்தி கொடு, இந்த மனிதர்கள் நன்றி கெட்டவர்கள் உனக்கு மாறு செய்வதை நீ காண்பாய் என்பதாக கேட்கின்றான். அல்லாஹ் அனுமதி கொடுக்கின்றான், எடுத்துக்கொள். என்ன நீ உனக்கு அனுமதி எடுத்துக்கொள், உனக்கு என்ன அன்னைக்கு வரைக்கும் நான் விட்டு வைக்கிறேன். மேலும் அவன் கேட்டான், யா அல்லாஹ், அந்த நாள் வரை அவருடைய வலப்புறம் பார்த்தாலும் நான் தான் இருக்க வேண்டும், இடப்புறம் பார்த்தாலும் நான் தான் இருக்க வேண்டும், அவருக்கு முன்பாகவும் நான் தான் இருக்க வேண்டும், பின்பாகவும் நான் தான் தெரிய வேண்டும். அல்லாஹ் அவனை எடுத்துக்க அனுமதி கொடுத்தான். மேலும் அல்லாஹ்விடத்தில் கேட்டான், யா அல்லாஹ், அவனுடைய ரத்தத்தோடு ரத்தமாக நான் ஓட வேண்டும் என்பதாக கேட்டான். மேலும் அல்லாஹ் அதற்கும் அனுமதி கொடுத்தான். கண்ணியமானவர்களே, இப்படியாக அந்த ஷைத்தான் மனிதனை வழிகெடுக்க எத்தனை ஆதாரங்கள், எத்தனை மூலங்கள் இருக்கிறதோ அத்தனையும் அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற்றுக்கொண்டான். அன்றைய தினம் அவனுக்கு அனுமதி அளிக்கப்பட்டதாக இருந்தது. எனவே எல்லா விஷயங்களின் மீதும் ஷைத்தானுக்கு மனிதனின் மீதும் ஆதிக்கம் ஏற்பட்டது. ஆனால் இத்தனையும் சொன்ன அவன், எல்லா அனுமதியும் பெற்றுக்கொண்ட அவன் அல்லாஹ்விடத்திலே கூறினான், அல்லாஹ் அவனை பார்த்து கூறினான், நீ உனக்கான எத்தனை பேரையும் வழிகெடுத்துக்கொள், நீ செல்லும் இடம் நரகம்தான், உன் கூட அவங்களையும் சேர்த்து நரகத்துல போட்டு நான் நரகத்தை நிரப்புவேன் என்பதாக அல்லாஹ் கூறினான். ஆனால் யார் என்னுடைய அடியார்களோ அவர்கள் என்ன செய்ய முடியாது, ஒரு நாளும் அவர்களை உன்னால் வழிகெடுத்து விட முடியாது என்பதாக அல்லாஹ் கூறினான். அகண்ணியமானவர்களே, இங்கேதான் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட அல்லாஹ்வின் அடியார்களாக நாம் இருக்கிறோமா? அல்லாஹ்விற்கு உகந்தமான அடியார்களாக இருக்கின்றோமா? அல்லது ஷைத்தானுக்கு வழிபடக்கூடிய, ஷைத்தானின் அடிச்சுவடுகளை பின்பற்றக்கூடிய அடியார்களாக இருக்கிறோமா என்பதை இங்கே சற்று நாம் கவனத்திலே வைக்க வேண்டும். அங்கே அல்லாஹ் கூறக்கூடிய வார்த்தை என்ன? நீ எத்தனை பேர்த்துப்பான வழிகெடுத்துக்கொள், ஆனால் என்னுடைய அடியார்களை உன்னால் வழிகெடுக்க முடியாது என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். அங்கே இருந்து விரட்டி அடிக்கப்படுகின்றான். அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், கால ஃபஹ்பித்து மின்ஹா ஃபமா யகூனு லக அன் ததக்கப்பர ஃபீஹா ஃபஹ்ரஜ இன்னக மினஸ் சாகிரீன். இந்த கண்ணியமான இடத்திலிருந்து சிறுமைப்பட்டவனாக என்ன செய், இங்கிருந்து வெளியேறி ஓடிப்போர் என்பதாக அல்லாஹ் அவனுக்கு கட்டளையிடுகின்றான். அங்கே இருந்து அவன் வெளியேற்றப்படுகிறான். மேலும் பாருங்க, அந்த ஷைத்தான் வெளியேறும்போது அவன் அவகாசம் கேட்டது குறித்தும் அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். கால அந்திருனி, யாழ எனக்கு என்ன செய், அனுமதி கொடு, அவகாசம் கொடு, உடனே பிடிச்சி தண்டிச்சிடாத, அப்பதான் இந்த மனுஷன் யாருன்னு உனக்கு நான் காட்ட முடியும் அல்லவா. அந்திருனி இலா யௌம யுபஅஸூன், எழுப்பப்படும் நாள் வரை எனக்கு அனுமதி கொடு என்பதாக அல்லாஹ் கூறினான். கால இன்னக குல் இன்னக மினல் முந்தரீன், உனக்கு என்னது அனுமதி அளிக்கப்பட்டுருச்சு, அந்த நாள் வரை நீ இது பண்ணிக்க என்பதாக. அப்ப அல்லாஹ் சைத்தான் சொல்றான், நான் என்ன செய்வேன், வழிகெடுப்பேன். எப்படி வழிகெடுப்பேன் அவன் சொல்றான் பாருங்க. கால ஃபபிமா அக்வைத்தனி லஅக்உதன்ன அன்னக லஹும் சிராத்தக்கல் முஸ்தகீம், உன்னுடைய அடியார்கள் உன்னின் பக்கமாக திரும்பி அமல் செய்ய வேண்டும் என்று அமர்ந்துட்டாங்கன்னு சொன்னா உனக்கும் அவங்களுக்கும் மத்தியில நான் அப்படியே காலை சமணங்கால் போட்டு நான் நடுவுல உக்காந்து அவர்கள் உன்னை சிந்திக்காத வண்ணமாக நான் வழிகெடுப்பேன் என்பதாக கூறினான். எப்படி வாக்குறுதி பாருங்க சகோதரர்களே, சைத்தான்ட்ட எப்படி அவன் சைத்தான் அல்லாஹ் கிட்ட எப்படி அவன் பேசிட்டு இருக்கான் பாருங்க. குர்ஆன்ல அல்லாஹ் 7வது வசனத்துல 16வது ஆயத்தை எடுத்து நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த வரலாறுகள், இந்த காட்சிகள், நம்முடைய எதிரியான அந்த ஷைத்தான் என்னெல்லாம் அல்லாஹ்கிட்ட பேசி வச்சிருக்கான் என்பதாக மிக தெளிவாக பார்க்க முடியும். அதை சொல்லிவிட்டு மேலும் அவன் கூறுகிறான், சும்ம லஅுத்பிஅன்னஹும் மின் பைனி ஐதீஹிம் வ மின் ஹல்ஃபிஹிம் வ மின் ஐமானிஹிம் வ அன் ஷிமாலிஹிம் வலா அத்தஜித் அக்ஸரஹும் ஷாக்கிரீன். எல்லாம் நீ என்ன செய்வ, அவனுடைய முன்பக்கம் பின்பக்கம் எல்லாம் நான் தான் கெடுக்கணும். இப்படி நான் கெடுத்து கடைசியில் அந்த எந்த அளவுக்கு நீ அந்த மனிதர்களை பார்ப்பேன்னு சொன்னா நிறையா பேர்த்த நன்றி கெட்டவர்களா நீ பார்ப்ப. அந்த மனிதருக்காகவா என்ன நீ சபிச்சுட்ட, ஆனால் அவங்க நன்றி கெட்டவங்கடா எல்லாம் என்பதாக கூறுறான். எனவே கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட ஷைத்தானோடு தான் நாம் போராடுகிறோம் என்பதை நாம் சற்று எப்போதுமே கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் என்ன செய்வான் சைத்தான், அசால்ட்டா சண்டையை முடிச்சு விட்டு போயிடுவான், ஏதோ ஒரு ஃபித்னா வேலையை பார்த்து விட்டு போயிடுவான், பெரிய பெரிய குழப்பமெல்லாம் உருவாயிரும். எனவே சகோதரர்களே, ஷைத்தானை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, பெருமான சலாயசமம் கூறினாங்க, ஒவ்வொரு மனிதனுடைய இரத்த நாளங்களே ஷைத்தான் ஓடுறான் என்பதாக கூறினாங்க. ஒருமுறை பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மஸ்ஜித் நபவியில ஈத்திகாஃப் இருக்காங்க. அப்ப அந்த நேரத்தில் பார்க்கறதுக்கு சஃபியர் அலி அல்லாஹ் அவங்க மஸ்ஜித் நபிக்கு வராங்க. வந்துட்டு போற நேரம் மக்ரிபுடைய நேரம், சூரிய மறையிற நேரம். அப்ப யார் யாரை சந்திச்சுக்கிறாங்க சரியா தெரியாது அல்லவா? அப்ப பார்த்துட்டு போறாங்க. ஆனா நபியை யாரோ ஒரு பெண்மணி சந்திச்சுட்டு போறாங்கிற அளவுக்கு தான் தெரியும். அப்ப உடனே என்ன செஞ்சாங்க, சஃபியர் அலி அல்லாஹ் அவங்க சந்திச்சுட்டு போறப்ப இன்னொரு சஹாபி உசாமா அலி அல்லா பார்த்துடுறாங்க அந்த விஷயத்த. உடனே சஃபியார் அலி அல்லா அவங்கள தன்னுடைய நபிசாசன் அவங்க கையை பிடிச்சி கூப்பிட்டு போய் அவங்க வீட்டில் விட்டு வந்தாங்க. அப்போ சொன்னாங்க, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, இது என் மனைவி சஃபியா தான் அப்படின்னு சொல்லி யாரை கூப்பிட்டு சொன்னாங்க, சஹாபி நபியின் மீது முஹப்பத்தை வைத்த சஹாபியின் மீது கூப்பிட்டு அந்த கணவன் மனைவிட்டு சொன்னாங்க. அதை கேட்டவொடனே ரொம்ப அதிர்ந்து போனாங்க. யாரை சொல்லல, உங்களை நாங்கள் தப்பாக நினைப்போமா? ஏன்னா ஒரு தவறான கண்ணோட்டம் டக்குன்னு அப்படிதான் ஏற்படும். ஒரு மனிதனுடைய சூழ்நிலை கைதி தானே அந்த விஷயம். லிங்க் ஆனானே, இருக்கு இருக்கும்பா, அந்த ஆளு தானே இருக்கு இருக்கும், அப்படிதானே மனுஷனுக்கு படும். அவன் செஞ்சிருப்பான், அவன் ஐயோ அப்போ ஒரு பாவிங்க, இவருக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் என்ன பண்ணுவார், ஷைத்தான் வசவசா போடுவான். அப்போ நபிசாசன் அந்த தம்பதியை பார்த்து சொன்னாங்க, இல்லை இல்லை, நான் உங்களை என்ன இல்லை, என்னுடைய தோழர், நீங்கள் தவறுக்காக சொல்ல கிடையாது. ஆனால் ஷைத்தான் இருக்கிறானே, நம்முடைய ரத்த நாளங்களில் ஓடிக்கொண்டிருக்கிறான். அவன் என்ன செஞ்சிருவான்? உங்க உள்ளத்துல போட்டு குழப்பிடுவான். எனவே தெளிவுபடுத்துவதற்காக தான் நானே இப்ப கூட்டிட்டு வந்துட்டேன் என்பதாக நபிசாசங்க விளக்கத்தை கொடுக்குறாங்க. கண்ணியமானவர்களே, இங்கிருந்து என்ன புரிகிறது நமக்கு? ஷைத்தான் ரத்தத்தோடு ரத்தமும் நம்மளோட ஓடிக்கொண்டிருக்கிறான். எனவே நாம் அவர்களை கண்ணியமாக அந்த அவனுடைய விஷயத்துல நாம் எவ்வளவு பேணுதலாக கண்ணியமாக இருக்க வேண்டுமோ, அவனுடைய வழிகட்டிலிருந்து தப்பிக்க வேண்டுமோ, அவ்வளவு நாம் பேணுதலாக இருந்து கொள்வது நமக்கு நல்லது. மேலும் பாருங்க, நல்லவர்களை வழிகெடுக்க முடியாது என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறார். எப்படி பேசும்போது அல்லாஹ் சொன்னா, கால ரப்பி பிமா அக்வைத்தனி லா உஸய்யனன்ன லஹும் ஃபில் அர்லி வலா உகுயன்னஹும் அஜ்மஈன் இல்லா இபாதக மின்ஹுமா முஹ்லிஸீன். என் இறைவா, என்னை நீ வழிகெடுத்ததால் பூமியில் தீமைகளை அழகாக்கி காட்டுவேன். யாருக்கு? சைத்தான் என்ன சொல்றான், என்னை சபிச்சிட்டல்ல, யாரால? மனுஷனால. அந்த மனுஷனுக்கு உலகத்துல என்ன செய்வேன்னா தீமைகள் எல்லாம் அப்படியே ரொம்ப அழகாக்கி காட்டுவேன். அவனுக்கு தீமையை பார்த்தா ஒரு ஸ்வீட்டை பார்க்கிற மாதிரி நான் ஏற்படுத்தி காட்டுவேன். அவர்களில் உன்னால் யார் தேர்ந்தெடுக்கப்பட்ட உனது நல்லடியார்களா இருக்காங்களோ அவர்களை தவிர மற்ற எல்லாத்துக்குமே அந்த உலகத்துல எல்லா கெட்டதையும் அழகாக்கி காட்டி எல்லாத்தையும் பாவம் செய்ய வச்சு எல்லாத்தையும் நன்றி கெட்டவர்களாக உனக்கு முன்பாக நிறுத்தி நான் காட்டுவேன் என்பதாக அல்லாஹ் என்ன செய்றான்? அல்லாஹ் கிட்ட ஷைத்தான் பேசிக்கொண்டிருக்கிறான். கண்ணியமானவர்களே, நீங்க நடக்குதா இல்லையா? நம்ம எவ்வளோ காரியங்களை பார்க்குறோம் அல்லவா, எவ்வளோ விஷயங்கள். இன்னைக்கு பாருங்க, அந்த நஃப்ஸுக்கும் சைத்தானுக்கும் தீனி போடக்கூடிய வகையில தான் நம்ம சாப்பிடக்கூடிய உணவும் இருக்கு, நாம பயன்படுத்தக்கூடிய எல்லா கருவிகளும் இருக்கு. ஆமாவா இல்லையா? அப்ப ஷைத்தான் அந்த விஷயத்தை அழகாக்கி காட்டுகிறான். எதை? தீயதை. ஒரு மது, அதை போய் என்ன அவன் அப்படியே எடுத்து குடிக்கணும்னா அவனுக்கு பெருசா தெரியும், என்னடா கேவலமா பேசணும்னு. அது அப்படியே ஒரு கடையில ரொம்ப அழகா அதுக்கு ஒரு ஜோடி போட அது போறதையே என்னது இந்த கலாச்சாரத்துக்கு மது குடிச்சுக்கிட்டு பேசுறவன் தான் உங்கள ஒரு பெரிய என்னது ஆளு மாதிரி அப்படியே படங்கள்ல அந்த சிறு பிள்ளைகள் குழந்தைகள் உள்ளத்தில் அப்படியே புகுத்துறது. அப்படியே ஒரு கையில என்னது அவர் தம்ம பிடிச்சுக்கிட்டு இதை குடிச்சிட்டு பேசினா அவர் ஹீரோ. இப்ப இப்படி காட்டி ஒரு கடையில வைக்கும்போது அழகாக்கி காட்டுறான் அல்லவா ஷைத்தான். இதைதான் அங்கேயும் அவன் என்ன செய்கிறான் சகோதரர்களே, அல்லாஹ்விடத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியாக இருக்கு. கண்ணியமானவர்களே, இதுவும் சூரா 15வது வசனத்திலே 39 ஆயத்துல எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பேச்சையும் அவன் பேசியதை நம்மால் பார்க்க முடியும். ஆக கண்ணியமானவர்களே, ஷைத்தான் இப்படியாக நம்முடைய பல விஷயங்களை கெடுப்பான். குறிப்பாக அவனுடைய கெடுக்கக்கூடிய முக்கியமான விஷயம் ஒரு மனிதனுடைய கொள்கையில சரியான கொள்கையை விட்டு எப்படியாச்சும் அவனை விளக்கிடும், அவ்வளவுதான் அவருக்கு பெரிய வெற்றி.
ஒருவர் சரியான அக்கீதா நபிசாசமுடைய சுன்னத்தின் மீது, சுன்னத்தான அக்கீதாவின் மீது ஒருவர் வந்து விட்டார் என்று சொன்னால் வெற்றியாளர். ஆனால் அதுக்குள்ள வந்துடக்கூடாது, அந்த தௌஹீதுக்குள்ள வந்துடக்கூடாது. எப்படியாச்சும் அந்த மனிதனை வழிகெடுக்க வேண்டும். எனவே தானே செய்து கல்லையோ மரத்தையோ உன் கண்ணுக்கு தெரிஞ்சதையோ தெரியாதையோ எதையோ நீ வணங்கு, ஆனா என்ன செஞ்சாத, இறைவன் ஒருவன் என்று மட்டும் சொல்லிடாத. அவனுடைய போங்கு என்ன? இறைவன் ஒருவன் என்று மட்டும் வாயில வந்துடக்கூடாது. இறைவன் மூணுன்னு சொல்லிக்க, ரெண்டுன்னு சொல்லிக்க, அது நீ என்ன செய்ய, கல்லுன்னு சொல்லு, வேற ஏதாவது சொல்லு, வானவர்கள் சொல்லு, என்ன செய்ய, ஏதாவது ஜின்ன பிடிச்சி சொல்லு, ஆனா என்ன சொல்லிடாத, இறைவன் ஒருவன் என்ற கோட்பாட்டு கீழே மட்டும் நீ என்ன செஞ்சாத, வந்துடாத என்பதாக அந்த கொள்கையின் விஷயத்துல மிக தீவிரமாக ஒவ்வொரு மனிதனும் கெடுக்கின்றான். இது முக்கியமாக அவனுக்கு வழி கெடுக்கக்கூடியது. அடுத்ததாக சகோதரர்களே, தொழுகையில நம்மளை கெடுப்பான். ஈமான் கொண்டு வந்துட்டோம், ஆனா என்ன செய்வான், தொழுகையில வந்து வசோசா போடுவான். தொழுகையில என்ன செய்வான்னு கேட்டா வந்து காணா போன பொருள் அப்பதான் ஞாபகத்துல வரும், மிஸ் பண்ணியிருப்போம். ஒரு 20 ரூபா 10 ரூபா கூட காணா போயிருக்கும், அப்பதான் ஞாபகத்துக்கு வரும். சொல்லுவான், பாத்தியா மிஸ் பண்ண தெரியுமா, அந்த 100 ரூபா எங்க கிடக்கு தெரியுமா, அப்படியே காட்சியோட காட்டுவான். நீ மிஸ் பண்ண அந்த டைமிங் வீடியோ ஓடுவோம் உங்களுக்கு. இதே சைத்தானால மட்டும்தான் முடியும். என்ன சகோதரர்களே, இது சைத்தானால மட்டும்தான் முடியும். ஆனால் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருப்போம். பார்த்தா அடுத்த இமாம் ருக்குக்கு போயிடுவாரு, சஜாக்கு போயிடுவார், தொழுகை சலாமே கொடுத்துருவாரு. இவர் என்ன செய்வார், தொழுது முடிச்சு நேரா நேரத்துக்கு ஓடிடுவார், எங்க காசு எடுக்க. இப்படியாக சைத்தான், நான் சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இது மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும், அதை எடுத்து போட்டு அப்பதான் ஆய்வு பண்ணிட்டு இருப்பார் தொழுகிற நேரத்துல. ஆக கண்ணியமானவர்களே, இதெல்லாம் சைத்தானுடைய வஸ்வாசா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, தூக்கத்திலும் சைத்தான் என்ன செய்வான், நம்மளை வழிகெடுப்பான். ஒரு ஃபஜ்ருடைய நேரம் எழுந்திருக்குன்னு நினைக்கிறோம், ஆனா என்ன செய்வான் அந்த நேரத்துல, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குங்களேன் என்பதாக சொல்லுவோம். இன்னும் கொஞ்ச நேரம் படம் எனக்கு டைம் இருக்கு சொல்லிட்டு என்ன செய்வான்னா, யார் அப்படி அவனுடைய பேச்சை கேட்டது அப்ப தூங்கி ஃபஜ்ர் அன்னைக்கு போயிடுச்சோ, நபிசாசனம் சொன்னாங்க, அவன் என்ன செய்வான்னா, அப்படி ஒரு வேளை கண்ணை மூடிட்டீங்கன்னா நேராக சைத்தான் உங்க காதுலேயே ஒன்று கடிச்சிருவானா. அவன் ஒன்று கடிச்சிட்டான்னா அவ்வளவுதான், அவர் அன்னைக்கு ஃபஜ்ர் காலி என்று அர்த்தம். இப்படியாக ஷைத்தான் தூக்கத்தின் மூலியமாக நம்முடைய இபாதத்துகளை கெடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். இன்னும் நம்முடைய தொழுகையில மிகவுமே குறுக்கிட்டு அந்த விஷயத்தை முழுமையாக வழிகெடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். பாருங்க, குறிப்பாக அல்லாஹ்வின் நினைவை விட்டும் அடியார்களை மறக்கடிக்க செய்வதில் ஷைத்தான் ரொம்ப மும்முரம் காட்டுறான். எதெல்லாம் மறக்கடிக்குமோ, எந்த விஷயமெல்லாம் மறக்கடிக்குமோ அதையெல்லாம் முதல் ஷைத்தான் அவனுக்கு கற்றுக் கொடுப்பான். நல்லா தெரிஞ்சுக்கிங்க, நல்லா தெரிஞ்சுக்கணும். இங்கே காலேஜ் பிள்ளைங்க இருக்கீங்க. ஷைத்தான் என்ன செய்வான்னா, அவருக்கு தீயது என்ன என்று தெரியாது. ஒரு தீயதுல ஒரு இன்பம் இருக்கு, இல்ல துன்பம் இருக்கு, ரெண்டுமே தெரியாது. ஆனா ஒரு தீய நண்பனின் மூலியமாக ஒரு தீயதை கற்றுக் கொடுத்துறது. எப்ப பாட்டு கேளு, இந்த மாதிரி கேளு, இந்த பேச வச்சு எதையாவது போட்டு கேளுன்னு சொல்லி முத கற்றுக் கொடுத்துறது. அப்புறம் அதில் அப்படியே அவனை கொண்டு போறது. சகோதரர்களே, சென்ற வாரம் தான் ஒரு ஹதீஸை படிச்சோம். பாட்டு மட்டும் கேட்கவே கேட்காதீங்க என்பதாக ஒரு இமாம் அவ்வளோ ஆழமாக பயன் பண்றாங்க.
ஏன் அப்படின்னு சொன்னா நபிசாஸ் அவங்க சொன்னாங்களா, பாட்டு கேட்பதற்கே முனாஃபிக் தனத்தை விளைவிக்கக்கூடிய விதை என்று கூறினார்கள். நிஃபாக்குத்தனம். நிஃபாக்குத்தனம்னா என்ன? உள்ளத்துல ஒண்ணு, வெளியே ஒண்ணு. ஒரு குடும்பத்துல அப்படி இருக்கலாம், கணவன் மனைவிட்ட கூட இருக்கலாம். ஆனா அல்லாஹ்வுக்கு நமக்கு அப்படி இருந்துச்சுன்னு சொன்னா அல்லாஹ் நம்மளை ஏற்பானா? வெளியே தான் தொப்பியை போட்டுக்கிட்டு தொழுகிற மாதிரி இருக்கலாம், உள்ளத்துல குஃபுரை மறைச்சு வச்சிருக்காரு. என்ன நிலைமை ஆகும் சகோதரர்களே? களிமா இல்லாம மௌத்தா போயிருவான். அதான் சொன்னாங்க, அந்த பாட்டு இருக்கே, அந்த இசை இருக்குது, உங்களுடைய உள்ளத்துல நிஃபாக் நயவஞ்சகத்தனத்தை அது அப்படியே புல்லு மாதிரி முளைவிக்க செய்யுமா. இறுதியாக நீங்க என்ன செய்வீங்க? நிஃபாக் நயவஞ்சகனா மாறிடுவீங்க. அல்லாஹ்விற்கு மிகப்பெரிய நன்றி கெட்டவர்களாக மாறிவிடுவீங்க. எனவே என்ன செய்யாதீங்க, பாட்டை கேட்காதீங்க. எனவே பாட்டு என்பது சகோதரர்களே, இப்படிப்பட்ட ஏதாவது ஒரு தவறின் இன்பத்தை முதல் நம்ம கற்றுக் கொடுத்துருவான். அதுக்கு பிறகு அதிலேயே நம்மளை ஓட வைப்பான். இதுதான் ஷைத்தானுடைய மிகப்பெரிய சூழ்ச்சி. ஆனா இங்கே தான் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். பாவத்தில் மட்டும் இன்பம் அல்ல, மாறாக நன்மை செய்வதிலும் இன்பம் உண்டு. குர்ஆனை கேட்பதில் இன்பம் உண்டு, ஒரு நல்ல உபதேசத்தை கேட்பதில் இன்பம் உண்டு. நபிசாசமுடைய வரலாறை அழுது அழுது கேட்பதும் இன்பம் உண்டு. சஹாபாக்கள் செய்த தியாகங்களை அழுது அழுது கேட்பதிலும் இன்பம் உண்டு. உண்டுதானே? மனிதனுக்கு எப்படியெல்லாம் நல்லது செய்யலாம், யார் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்க நம்மளை சுத்தி, நம்மளால எப்படி நம்மளால உதவி செய்ய முடியும், அப்படி ரெண்டு பேர்த்துக்கு உதவி செய்து அவருடைய கண்ணீரை துடைப்பதில் இன்பம் உண்டு. உண்டுதானே? ஷைத்தான் இதையெல்லாம் காட்ட மாட்டான். என்ன செய்யும்? காட்ட மாட்டான். போனை எடு, உனக்கு பிடிச்சதை கேளு, இதை தான் அழகுபடுத்தி காட்டுவான். ஆஹா, அன்பானவர்களே, ஷைத்தான் விஷயம் இவ்வளவு ஆழமானது. அவன் அல்லாஹ்விடத்திலே நமக்கு எதிராக இவ்வளவு வாக்குறுதிகளை பெற்றும் அல்லாஹ் கிட்ட வாக்குறுதி அளித்தும் வந்தவன். பாருங்க, குறிப்பாக நல்ல உபதேசங்களை கேட்பதை விட்டும் அவன் தடுப்பான். அவன் மிக பயங்கரமான நமக்கு கடுமையான விரோதி. அதை குறித்து அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு இடத்துல கூறுறான் பாருங்க, இன்னமா யுரீது ஷைத்தான். இந்த ஒரு ஆயத்தை கூறி என்னுடைய முடிச்சுக்கிறேன். இன்னமா யுரீது ஷைத்தான், ஷைத்தான் உங்களிடத்திலே நாடுவதெல்லாம் அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான் ஷைத்தானை குறித்து, ஐயூகியா பைனக்கும் அதாவத்துன் வ பக்தாவுன், உங்களுக்கு ஒருவருக்கு ஒருவருக்கு மத்தியில் என்ன இருக்கும்? சண்டை, கடுமையான சண்டைகளும் வீண் விவாதங்களும் நண்பர்களுக்கு மத்தியில மனிதர்களுக்கு மத்தியில ஏற்படணும். எதை கொண்டு? ஃபில் ஹம்ரி வல் மைசரி, ஃபில் ஹம்ரி வல் மைசரி, உங்களுக்கு என்ன செய்யணும்? மது அருந்துவதின் காரணமாக, இந்த போல அந்த சூதாட்டம் செய்கிறார் அல்லவா, இது போன்ற விஷயங்கள் ஈடுபடுவதன் காரணமாக உங்களுக்குள்ள சண்டை வரணும் என்பதை அவன் ஆசைப்படுகிறான். வயுசுத்தக்கும் அன் திக்ரி இல்லா, அது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டும், அல்லாஹ்வுடைய தொழுகை விட்டும், அல்லாஹ்வுடைய குர்ஆனை விட்டும் நீங்கள் தடுக்கப்பட வேண்டும் என்று ஆசைப்படுகின்றான். வாணி சொலாத் ஃபஹல் அன்தும் முன்தஹூன், நீங்க கொஞ்சம் விழிச்சுக்க மாட்டீங்களா என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கேட்கிறான். கண்ணியமானவர்களே, இப்படியாக ஷைத்தானை பற்றி நாம் மிக புரிதல் இருக்க வேண்டும். ஏதோ ஒரு தவறு நடக்குதா, அந்த மனிதன் மீது கோபப்பட தேவையில்லை. ஏதோ ஒரு ஷைத்தான் அவ்வளோ நடந்து போச்சு, ஷைத்தானை விட்டு நான் பாதுகாத்து தேடிக்கணும், அவ்வளோதான். இதுதான் விஷயம். ஒரு மனிதனை நீங்க நப்சாசனம் சொன்னாங்க, ஒவ்வொரு மனிதனிடத்திலும் கட்டாயமாக நப்சாசனம் தன்னுடைய மனைவர் கூப்பிட்டு சொன்னாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அவங்கள்ட்ட, ஒரு ஷைத்தானும் இருக்கிறான், ஒரு மலக்கும் இருக்கிறார். கேட்டாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, யா ரசூலல்லாஹ், அப்ப உங்கள்கிட்ட ஷைத்தான் இருக்கானா? ஆம், என்னிடம் ஷைத்தான் இருக்கிறான். ஆனால் அல்லாஹ் அந்த ஷைத்தானை எனக்கு வழிபட வைத்து விட்டான், என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டான். அதனால என்ன செய்யல, எனக்கு எதிராக எந்த சூழ்ச்சியும் ஈடுபடுறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அகண்ணியமானவர்களே, அப்ப நல்ல விஷயங்கள் மலக்குமார்கள் மூலியமாக நமக்கு ஏவப்படும், கெட்ட விஷயங்கள் ஷைத்தான் மூலியமாக ஏவப்படும். எனவே நாம் எதை எடுத்துக்கொள்கிறோமோ அந்த மனிதனாக அல்லாஹ்விற்கு முன்பாகவும் இந்த மனித சமூகத்திற்கு முன்பாகவும் ஆகிறோம். எனவே கண்ணியமானவர்களே, நல்ல விஷயங்கள் நாம் எடுப்போம். நபிமார்களின் கூற்றுகளையும் கருத்துக்களையும் நபிமார்களின் வழிமுறைகள் நாம் எடுப்போம். இறை நேசரின் வழிமுறைகள் எடுப்போம். சஹாபாக்களின் வழிமுறைகள் நாம் எடுப்போம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெற்ற நல்லடியார்களாக வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி பொருத்தம் பெற்றவர்களாக கலிமாவுடன் மரணித்து அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெற்றவர்களாக சொர்க்கத்தில் செல்லக்கூடிய நல்லடியார்களாக வல்ல அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் சுன்னத்து.